ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி வந்து Kesari milk Kova வச்சு, அன்ஸ்வீட்டன் மில்க் கோவா வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் 1 கப்பு ரவா, 2.5 கப் தண்ணி, 1.75 2 கப்பு சர்க்கரை, கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன், அதாவது நல்ல ஒரு சின்ன கப்பில் வந்து மில்க் கோவா எடுத்துக்கணும். அதுக்கு முதல்ல ரவாவை நல்லா வறுத்துன்ட்டு தண்ணியை நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கணும். நல்லா வேகணும். வெந்த அப்புறமா இப்போ அந்த கோவாவை சேர்க்கணும். நல்லா ஒரு கைப்பிடி எடுத்து சேர்த்துடலாம். நல்லாயிருக்கும். உங்களுக்கு கூட வேணும்னாலும் கூட சேர்த்துக்கலாம். அந்த ஒரு பால்கோவா டேஸ்ட் கிடைக்கும் நம்ம சாப்பிட்றத. உங்களுக்கு நல்லா சேர்ந்த உடனே இப்போ சர்க்கரை சேர்த்துக்கணும். இப்போ சர்க்கரையை நல்லா அந்த ரவாயில் வேக வச்ச ரவையும் அந்த கோவாலையும் சேர்த்து நல்லா கலரி விடணும். கொஞ்சம் டைம் பிடிக்கும், ஆனால் நல்லா சேர்த்து கலரி விட்டால் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சோண்டு Kesari பவுடர் தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கணும். ஏலக்காய் பொடி சேர்த்துக்கணும். நல்லா கொஞ்சம் கொதி வரணும், நல்லா சேரணும். அப்புறமா முந்திரி பருப்பு வறுத்தது சேர்க்கணும். இதுக்கு மேலே கொஞ்சம் நெய், நம்ம வேணுங்கிற நெய்யை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வந்தவுடனே நல்லா திக்காகும். திக்கான உடனே அடுப்பு அணைச்சிடலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நார்மல் Kesari இது ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கறதுனால ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.